வெகு காலத்திற்கு முன் மலைகளின் அடிவாரத்தில் ஒரு சின்னஞ்சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் கடைசி வீட்டில் ஒரு ஏழை கிழவி வாழ்ந்தாள். அவளுக்கு வயது 75 தாண்டியிருந்தது. கணவன் இறந்து பல ஆண்டுகளாகிவிட்டன. ஒரே மகளும் திருமணமாகி தூரமான ஊருக்கு சென்றுவிட்டாள். அதனால் தனிமையில் தினமும் காலையில் மலைச்சரிவில் மரக்கிளைகளை பொறுக்கி எடுத்து வருவாள். விறகை உபயோகித்து மாலையில் சமைத்து உண்பாள். ஒருநாள் சந்தையிலிருந்து ஒரு பெரிய பாத்திரம் நிறைய பீன்ஸ் வாங்கி வந்தாள். அந்த காலத்தில் பீன்ஸ் முழுவதும் வெள்ளை கலந்த பழுப்பு நிறமாகவே இருக்கும். ஒரு துளி கருப்பு கோடு கூட இருக்காது. கிழவி மகிழ்ச்சியாக பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு பீன்ஸை ஊற வைத்தாள். இரவு நேரம். வீட்டுக்குள் மெல்லிய எண்ணெய் விளக்கு மட்டுமே எரிந்தது. கிழவி அடுப்பில் நெருப்பு மூட்டினாள். வைக்கோல் கொத்துகளை அடுக்கி ஒரு சிறிய கரியை வைத்து ஊதினாள். புகை மேலே எழுந்தது. பாத்திரம் சூடாகத் தொடங்கியது.
அப்போதுதான் நடந்தது அந்த அதிசயம். பீன்ஸ் கூட்டத்தில் ஒரு சிறிய பீன்ஸ், நான் இங்கே சமைக்கப்பட்டு இறக்க விரும்பவில்லை, உலகத்தை பார்க்க வேண்டும் என்ற உத்வேகத்துடன் துள்ளிக் குதித்து பாத்திரத்தின் விளிம்பில் ஏறி தரையில் உருண்டது. அதே நொடி அடுப்பிலிருந்த ஒரு நெருப்புத் துண்டு கரி தீப்பொறியுடன் வெளியே தெறித்து விழுந்தது. வைக்கோலில் ஒரு நீண்ட துண்டு தீயில் பிடிபடாமல் எப்படியோ வெளியே வந்து சுருண்டது. மூன்றும் தரையில் அருகருகே கிடந்தன. பீன்ஸ் முதலில் பேசியது. என்ன அதிர்ஷ்டம்! இல்லாவிட்டால் இந்நேரம் நான் குழம்பாகியிருப்பேன். எனக்கு உலகை பார்க்க வேண்டும் என்ற ஆசை, அதனால்தான் தப்பித்தேன். கரி சிரித்தது. என்னைப் போல 20 துண்டுகள் அடுப்பில் தவிக்கின்றன. புகையால் மூச்சுத் திணறி இருந்து கொண்டிருப்பார்கள். நான் மட்டும் தப்பினேன். இனி என் வெப்பத்தை உலகுக்கு பயன்படுத்த விரும்புகிறேன். வைக்கோல் நீண்டு கொண்டே சொன்னது. நானும் எரிந்து சாம்பலாகியிருப்பேன். ஆனால் எனக்கு இன்னும் நிறைய ஊர்கள், நிறைய மக்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. மூன்றும் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்தன. பீன்ஸ் சொன்னது. நாம் மூவரும் இப்படி உயிர் தப்பியது வெறும் தற்செயலில்லை. இது ஒரு அழைப்பு. இனி நாம் நண்பர்களாக இருப்போம். உலகம் முழுவதும் சுற்றுவோம். புதிய அனுபவங்களை பெறுவோம். கரியும் வைக்கோலும் உற்சாகமாக ஒப்புக்கொண்டன. மூவரும் இரவின் மெல்லிய ஒளியில் கிராமத்தை விட்டு வெளியேறினர்.
கிராமத்தை விட்டு வெளியேறியதும் அடர்ந்த காடு தொடங்கியது. நிலா ஒளி மரங்களினிடையே வெள்ளிக் கோடுகளாக விழுந்தது. பீன்ஸ் முன்னால் உருண்டு சென்றது. கரி சிறிது ஒளி தந்தபடி பின்னால் வந்தது. வைக்கோல் நீண்டு தரையை துடைத்தபடி சென்றது. வழியில் ஒரு பெரிய முள்ளம்பன்றி அவர்களை முறைத்தது.
இங்கு எங்கே போகிறீர்கள் சின்னஞ்சிறுசுகள் என்று கேட்டது. பீன்ஸ் தைரியமாக பதிலளித்தது. உலகத்தை பார்க்கப் போகிறோம், நீங்களும் வரலாமே. முள்ளம்பன்றி சிரித்தது. எனக்கு இந்த காடே போதும். ஆனால் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த காட்டில் கருப்பு நிழல் என்றொரு ஓநாய் இருக்கிறது. அது யாரையும் உயிரோடு விடுவதில்லை. கவனமாக இருங்கள். மூவரும் நன்றி சொல்லிவிட்டு முன்னேறினர். அடுத்ததாக ஒரு பெரிய பாறை தடுத்தது. மேலே ஏற முடியாது, கீழே இறங்கவும் பயமாக இருந்தது. பீன்ஸ் கவனமாக பாறையைச் சுற்றி உருண்டு பார்த்தது. ஒரு சிறிய இடுக்கு கண்டது. இதன் வழியாக நுழைந்தால் மறுபக்கம் போய்விடலாம் என்றது. கரி தன் வெப்பத்தால் இடுக்கை சற்று விரிவாக்கியது. வைக்கோல் நீண்டு ஒரு கயிறு போல ஆனது. மூவரும் இடுக்குக்குள் நுழைந்து மறுபக்கம் வந்தனர். இரவு முழுவதும் நடந்து விடியற்காலையில் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் ஓய்வெடுத்தனர்.
அங்கு ஒரு குரங்கு கூட்டம் வசித்தது. குரங்குகள் அவர்களை வியப்புடன் பார்த்தன. நீங்கள் பேசுகிறீர்களா என்று ஒரு பெரிய குரங்கு கேட்டது. ஆமாம், நாங்கள் உயிர் பிழைத்த நண்பர்கள். உலகம் முழுவதும் பயணம் செய்யப் போகிறோம் என்று வைக்கோல் பெருமிதமாக சொன்னது. குரங்குகள் பழங்களை பறித்துக் கொடுத்தன. ஆனால் ஒரு சின்ன குரங்கு ஆர்வமாக கரியை தொட்டது. கை சுட்டது. ஆ என்று கத்தியது. கரி மன்னிப்பு கேட்டது. அதன் பிறகு குரங்குகள் தூரத்திலிருந்து பேசினார்கள். குரங்குகள் ஒரு ரகசியம் சொன்னார்கள். இந்த காட்டுக்கு அப்பால் ஒளிரும் குகை ஒன்றிருக்கிறது. அதில் யாரும் சென்றதில்லை. சென்றவர்கள் திரும்பவே இல்லை. ஆனால் அங்கு பொக்கிஷங்கள் நிறைந்திருக்கின்றன என்று சொல்கிறார்கள். பீன்ஸின் கண்கள் பளபளத்தன. நாம் அங்கு போக வேண்டும் என்றது உற்சாகமாக.
காட்டை கடந்து மூவரும் ஒரு பெரிய ஆற்றங்கரைக்கு வந்தனர். நீர் சலசலவென்று வேகமாக ஓடியது. கரி பயந்தது. நான் நீரில் விழுந்தால் அணைந்து விடுவேன் என்றது. என் உயிரே போய்விடும் பயந்தது. பீன்ஸ், நானும் நீரில் மூழ்கி விடுவேன் போலிருக்கிறது என்றது. வைக்கோல் பெருமையாக நீண்டது. கவலை வேண்டாம், நான் மிக நீளமானவன். இக்கரையிலிருந்து அக்கறை வரை படுத்துக் கொள்கிறேன். நீங்கள் என் மேல் நடந்து செல்லுங்கள், பிறகு நானும் வந்து விடுகிறேன். மற்ற இரண்டும் உடனே ஒப்புக்கொண்டன. வைக்கோல் இரு கரைகளையும் தொட்டபடி பாலம் போல நீண்டது. கரி முதலில் நடந்தது. நடுவில் வந்ததும் நீரை பார்த்து பயந்து நின்றது. ஐயோ, நீர் என்னை இழுத்துவிடும் போலிருக்கிறது என்று தயங்கியது. அதன் வெப்பம் வைக்கோலை தாங்க முடியவில்லை. திடீரென்று வைக்கோல் எரிய ஆரம்பித்தது. டக்கென்று இரண்டு துண்டுகளாக உடைந்தது. கரி ஆற்றில் விழுந்தது. உஸ் என்ற சத்தத்துடன் புகை எழுப்பி அணைந்தது. வைக்கோலும் இரண்டு துண்டுகளாகி நீரில் மிதந்து சென்றது. கரையில் நின்ற பீன்ஸ் அதிர்ந்து போனது.
ஆனால் அடுத்த நொடி அதன் வாய் திறந்து சிரிப்பு வெடித்தது. ஹஹஹஹா என்று வயிறு குலுங்கச் சிரித்தது. சிரித்து சிரித்து அதன் வயிறு வெடித்தது. குடல் வெளியே தெரிந்தது. வலியில் துடித்தது. அப்போது அந்த வழியாக ஒரு தையல்காரன் வந்தான். பீன்ஸை பார்த்து இரக்கப்பட்டான். தன் பையிலிருந்த கருப்பு நூலையும் ஊசியையும் எடுத்து மிக கவனமாக அதன் வயிற்றை தைத்தான். தையல் நீண்ட கருப்புக் கோடாக அமைந்தது. இன்று நீ உயிர் பிழைத்தாய். ஆனால் இந்த கருப்புக் கோடு உனக்கு என்றும் நினைவூட்டும். அதிகமாகச் சிரிப்பது ஆபத்து என்று சொல்லி தையல்காரன் சிரித்தான். பீன்ஸ் நன்றி சொன்னது. ஆனால் இப்போது அது தனிமையில் இருந்தது. நண்பர்களை இழந்த துக்கம் ஒரு பக்கம், புதிய உலகத்தை பார்க்க வேண்டும் என்ற உத்வேகம் மறுபக்கம். பீன்ஸ் தனியாகவே பயணத்தை தொடர்ந்தது. ஒரு நாள் மலை உச்சியில் ஏறியது. அங்கு ஒரு பெரிய குகை தெரிந்தது. உள்ளே இருந்து நீலமும் பச்சையும் கலந்த ஒளி வெளியே வந்தது. இதுதானா குரங்குகள் சொன்ன ஒளிரும் குகை என்று ஆர்வம் பொத்துக்கொண்டு வந்தது. குகைக்குள் நுழைந்ததும் அதிர்ந்து போனது. சுவற்றில் ஏராளமான படிகக் கற்கள் ஒளிர்ந்தன. தரையில் பழங்கால நாணயங்கள், தங்க ஆபரணங்கள் சிதறிக் கிடந்தன. ஆனால் உள்ளே ஒரு பெரிய கருப்பு பாம்பு உறங்கிக் கொண்டிருந்தது. பீன்ஸ் கவனமாக ஒரு மூலையில் ஒளிந்தது. அப்போது ஒரு சிறிய எலி ஓடி வந்தது. யாரது என்று கேட்டது. பீன்ஸ் தன் கதையை சொன்னது. எலி உத்வேகமடைந்தது. நானும் இந்த குகையில் பிறந்தவள்தான். ஆனால் பாம்பு பயத்தில் வெளியே வர முடியவில்லை. நீ வந்தது நல்லது. ஒன்றாக பொக்கிஷத்தை எடுத்துக்கொண்டு ஓடலாம். இருவரும் திட்டம் போட்டனர். எலி பாம்பின் வாலருகே ஓடிக் கடித்தது. பாம்பு திரும்பியதும் பீன்ஸ் உருண்டு அதன் தலையில் ஏறி கண்களில் தட்டியது. பாம்பு குழம்பியது. அதற்குள் இருவரும் ஒரு பெரிய தங்க சங்கிலியையும் சில படிகக் கற்களையும் எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினர். குகை வாயிலில் நின்று பீன்ஸ் சொன்னது, இந்த பொக்கிஷம் நமக்கு இல்லை. இது இந்த மலையில் வாழும் ஏழை மக்களுக்கு உதவும். இருவரும் பொக்கிஷத்தை மலை அடிவார கிராமத்தில் கொடுத்தனர். மக்கள் அவர்களை வீரர்களாக கொண்டாடினர்.
பீன்ஸும் எலியும் ஒரு பெரிய நகரத்திற்கு சென்றனர். அங்கு உயரமான கோபுரங்கள், வண்ண விளக்குகள், வியாபாரிகள். பீன்ஸ் ஆர்வத்துடன் எல்லாவற்றையும் பார்த்தது. ஒரு நாள் இரவு ஒரு திருடர் கும்பல் நகர அரண்மனையில் உள்ள பொக்கிஷத்தை திருடத் திட்டமிட்டது. பீன்ஸும் எலியும் கவனமாக அவர்களை பின்தொடர்ந்தன. இரவு நடுஜாமத்தில் திருடர்கள் அரண்மனை சுவர் ஏறினர். பீன்ஸ் உருண்டு சென்று அவர்கள் கால்களில் மோதியது. எலி கயிற்றை கடித்து உடைத்தது. திருடர்கள் கீழே விழுந்து சிக்கிக் கொண்டனர். நகர மன்னன் அவர்களுக்கு பரிசுகளை அளித்தான். உங்கள் சிறிய உடல் பெரிய தைரியம் கொண்டது என்று பாராட்டினான்.